வணக்கம். இன்னைக்கு நம்ம சென்னையின் இதயத்தில் ஒரு ஆன்மீக ஒளி வீசும் இடம், சென்ட்ரலுக்கு பக்கத்தில் இருக்கிற கந்தக்கோட்டம் முருகன் திருக்கோயில், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சாதாரண கோவில் அல்ல, இது கந்தன் அருளின் களஞ்சியம் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் சென்னை பாரிமுனை பூக்கடை பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் மூலவர் பெயர் கந்தசுவாமி, உற்சவர் பெயர் முத்துக்குமார சுவாமி. ஜூலை 16ஆம் தேதி 2025 அன்று மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா, 17ஆம் நூற்றாண்டில் மாரிச்செட்டியார் மற்றும் கந்தப்ப ஆச்சாரி ஆகிய ரெண்டு பேரும் திருப்போரூர்ல முருகனை தரிசிக்க போயிருந்தாங்க. அப்போ ஒரு வேப்ப மரத்தின் புற்றில் முருகன் சிலை இருப்பதாக அவர்களுடைய கனவில் தோன்றியது. அவர்கள் அந்த சிலையை சென்னைக்கு கொண்டு வந்து மூலவராக பிரதிஷ்டை செய்தனர். அதுதான் இங்க இருக்கிற மூலவர். உருவத்துல மிகச் சிறிய குழந்தை போல இருப்பார். இந்த கோவில்ல வள்ளலார், பாம்பன் சுவாமிகள், வண்ணசரபம் தண்டபாணி சுவாமிகள் ஆகியோர் வழிபட்ட புனித தலம். இந்த கோவில் சென்னை நகரின் பழமையான முருகன் கோவில்களில் ஒன்றாகும். இங்கு வள்ளி தேவானை சமேதகராக அருள் புரியும் முருகப்பெருமான் பக்தர்களின் மனதில் நம்பிக்கையின் தீபத்தை ஏற்றுகிறார். இந்த கோவிலின் சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சுப்பிரமணிய பாரதியார் சில காலம் இங்கு தங்கியிருந்தார். அவருடைய ஆன்மீக எழுச்சி இந்த கோவிலின் சுவர்களில் இன்றும் ஒலிக்கிறது. கந்தக்கோட்டம் என்பது கந்தன் பிளஸ் கோட்டம், அதாவது அருளின் கோட்டம். இங்கு வரும் ஒவ்வொரு பக்தரும் ஒரு ஆன்மீக பயணத்தை அனுபவிக்கிறாங்க. மூலவர் தரையில் தனித்து நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இது மிகவும் அபூர்வம். இப்ப நம்ம அந்த கோவில்ல இருக்கிற நவகிரகங்களை தான் சுத்தி வந்துட்டு இருக்கோம். இந்த நவகிரகங்களுக்கு எதிர்க்கையே கோவிலினுடைய அழகான திருக்குளம் உள்ளது. இந்த குளத்தை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம்.
வள்ளி தெய்வயானை தனித்தனி சந்நிதிகளில் உள்ளனர். வள்ளலார் இங்கு தெய்வமணி மாலை என்ற பாசுரத்தை பாடியுள்ளார். இந்த கோவில் 1000 வருடங்களுக்கு மேல் பழமையானது என்று கூறப்படுகிறது. இந்த திருக்குளத்துல 4 பக்கமும் அழகான சிலைகள் ஒரு சின்ன மண்டபத்தோட அமைக்கப்பட்டுள்ளது. அதான் பார்க்கிறோம். மண்டபங்களின் மேலே வரையப்பட்டுள்ள அழகான சித்திரங்கள் கண்ணை கவரும் விதமாக அமைஞ்சிருக்கு. கோவிலின் ராஜகோபுரம், அதன் சிற்பங்கள் மற்றும் தினசரி பூஜைகள் இவை அனைத்தும் தமிழர் ஆன்மீக கலாச்சாரத்தின் சாட்சியாக விளங்குகிறது. காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மையாருடைய சந்நிதி, சித்தி புத்தி விநாயகருடைய சந்நிதி இருக்கு. இது திருக்கச்சி நம்பிகளுக்காக அவருடைய சிலையும் இங்கே நிறுவப்பட்டுள்ளது. அவருக்கு பக்கத்திலேயே திருமுருக கிருபானந்த வாரியாருடைய சிலையும் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு நம்ம போன பொழுது அங்கு கோவில் அலுவலர்களிடம் நாம் கேட்டபொழுது, மூலவர் தவிர மற்ற இடங்களை நீங்கள் வீடியோவோ போட்டோவோ எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அந்த அனுமதிக்கு பிறகே தான் இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. இது மூலவருடைய ராஜகோபுரம். எல்லாம் இப்போ புதுசாக பெயிண்ட் பண்ணி அற்புதமாக காட்சியளிக்கிறது. முருகன், வள்ளி, தெய்வயானை தனித்தனியாக இந்த ராஜகோபுரம் இருக்கு. அது எல்லாமே இந்த சுதை சிற்பங்கள் மிக அற்புதமாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜூலை 16ஆம் தேதி அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த 45 நாட்களுக்குள் இந்த கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்தால் வேண்டிய வரத்தை அருள்வான் என்ற நம்பிக்கை உள்ளது. இங்கே அறுபடை வீடு முருகனோட சிற்பங்களை காட்சிகளாக பண்ணியிருக்காங்க.
இங்கே வந்து நடராஜருடைய திருச்சபை அதுவும் இங்கே இருக்கு. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாரிமுனைக்கு மிக அருகிலேயே உள்ளது இதுதான் நடராஜர். அன்பும் அருளும் அழகும் ஒன்றாக இணையும் இடம்தான் கந்தக்கோட்டம் முருகன் கோயில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் ரிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.